வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இப்போ எங்கே போய்க்கிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Theni Mavattam Khammam கம்பமெட்டு பகுதியை நோக்கி தான் போய்க்கிருக்கோம். கம்பமெட்டு பகுதிக்கு ஏன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் ஆரோக்கியமாக இயற்கையை ரசிக்கிற மாதிரி மூலிகை காற்று வாங்குறதுக்காக கம்பமெட்டு கூட்டாறு பகுதிக்கு போகிறோம். அதுவும் எதுக்கு அப்படின்னா, பனைமரத்து கல் சாப்பிட போகிறோம். ஏன்னா நம்ம தமிழக அரசு ஒயின் ஷாப்பு, அதாவது கள்ளச்சாராயம் நிறையா பரவி இருக்குது. அதுபோன்று அரசு ஒயின் ஷாப்பு திறந்து அது கிட்னி ஃபெயிலரு எல்லாத்துக்குமே உடம்புக்கு கேடு. அதனால் வந்து பக்கத்து மாநிலத்தில் கேரளாவில் போய் வந்து நம்ம வந்து இயற்கையான கல்லும் கப்பக்கிழங்கும் சாப்பிட போகிறோம். அதனால் வந்து இயற்கையான காட்சிகளை மக்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுனால போகும் வழியிலே உங்களுக்காக இயற்கையை மூலிகை காற்றுடன் அந்த மூலிகை மரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிச்சிக்கிருக்கோம். இது கீழ்ஸ் ஏரியா, அதாவது கவனமாக பைக்கில் போகிறவங்க வந்து ஹெல்மெட் போட்டு கவனமாக போகணும். லாரி நான்கு சக்கர வாகனங்கள்லாம் கவனமாக போய்க்கிருக்காங்க. போகும் வழியிலே வந்து உங்களுக்கு மலை அடிவாரத்துலேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது. நீங்கள் வந்து டாய்லெட் போகலாம். உங்களுக்கு உணவுக்கு தேவையானது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதை சாப்பிட்டு ரிலாக்ஸாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் கம்பமேட்டுக்கு கூட்டாறு அவங்க கட்டப்பணம் எங்கே வேணாலும் போகலாம். அதனால் வந்து ஒரு இயற்கையான காட்சிகளை வெளிக்கிற இருசக்கர வாகனத்தில் தான் போய்க்கிருக்கான். அது வந்து கேமராமேன் வந்து ஹெல்மெட்டு போட்டு பைக் ஓட்டிக்கிட்டு போய்க்கிருக்காரு. அப்போ வந்து ஒரு ஜீப் வந்து நிற்கிது. எதுக்கு நிற்கிதுன்னா அதனால் முடியலை, ஏற முடியலை, கீழ்ஸில் ஏற முடியலை. அதனால் வந்து பழுதடைந்து நிற்கிது. அது ஓரமாக போட்டிருக்காங்க. இது நடுவில் போட்டால் வந்து பெரிய டிராஃபிக்கே ஆகும். அதை வந்து டிரைவர்கள் வந்து கவனமாக அந்த ஓரமாக விட்டுருக்காங்க. இது கனரக வாகனம் வருகிறதா, வர்றப்ப ஈஸியாக வந்துடும். அதாவது இந்த கீழ்ஸ் ஏறுறப்ப இந்த கனரக வாகனம் போதா, இது எவ்வளோ லோடு வச்சுட்டு போகிறாங்கன்னு வருங்க, அப்படியே திணறிட்டு போகுது. அதனால் வந்து கவனமாக போவாங்க டிரைவர்கள். பொறுத்தளவு வந்து கவனமாக அந்த லெஃப்ட்டு ஒதுக்கி கரெக்டாக அந்த கீழ்ஸ் ஏரியாவில் வந்து கரெக்டாக ஏற்றிட்டு போவாங்க. பைக்கு இந்த முன்னாடி முந்திட்டு போகிறாங்க. அப்படியே கம்பம் பள்ளத்தாக்கு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா, அழகாக இயற்கையான காட்சிகள் வந்து அப்படியே மூலிகை காற்று அப்படியே சுவாசிக்க சுவாசிக்க வந்து நம்ம நுரையீரல் இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் விவசாயம் சிறிதாக இருக்கும். ஆனால் வந்து தேனி மாவட்டத்துக்கு போனாவே விவசாயம் செழிக்கும். ஆனால் இப்போ அந்த நிலைமை கிடையாது. ஏன்னா பூராமே பிளாட் போட்டு விற்கிறாங்க விவசாய நிலத்தை. அதனால் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா இயற்கையை காப்பாற்றுவாங்க, இயற்கையோடு ரசிப்பாங்க. அதாவது வந்து அவங்களுக்கு தேவையான வீடுகளை மட்டும் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க விவசாயத்தை வந்து அழிக்காமல் வளமாக வைத்திருப்பாங்க கேரளா மக்கள். கம்பமட்டை நெருங்கியிருக்கோம். அப்படியே போகிற வழியிலே அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வியூ, அதாவது இந்த வளவுலாம் பார்த்தீங்கன்னா காரு சல்லு சல்லுன்னு வருவாங்க. அப்போ வந்து நம்ம தான் பார்த்து லெஃப்டில் வந்து நம்ம அனுசரித்து ஏறணும். அது வர்றவங்க வந்து ஸ்பீடாகவும் வருவாங்க, ஸ்லோவாகவும் வருவாங்க. அந்த பெண்டில் வந்து அந்த வளவில் வந்து நம்ம லெஃப்டில் எவ்வளோக்கு எவ்வளோ லெஃப்டில் போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சேஃப்டி. அதாவது இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, கனரக வாகனமாக இருந்தாலும் சரி. இப்போ பார்த்துருப்பீங்களா, அதாவது இந்த கனரக வாகனம் வந்து லெஃப்ட்லேயே தான் போவாங்க. ஏன்னா அந்த லெஃப்டில் போகிறப்ப தான் வந்து அவங்க எதுக்க வர்றவங்க வந்து அந்த லெஃப்ட்டை ஒட்டியே அவங்க வந்து ஈஸியாக போக முடியும். ஓவர்டேக், அதாவது அவங்கள முந்தி செல்லும்போது அந்த லெஃப்டில் போகிறப்ப வந்து அவங்களும் அந்த ஓரமாகவே முந்தி செல்லுவாங்க. அதனால் வந்து வளவுகளில் வந்து ஹில்ஸ் ஏரியா அப்படின்றப்ப வந்து நம்ம கவனம் தான் தேவை. இந்த பைக் வந்து இப்போ ஒட்டி வராங்க, இந்த ஒட்டி வர்றது வந்து ஆக்சிடென்ட் அதிகமாகும். அதனால் வந்து இந்த வளவுகள்லாம் வந்து லெஃப்டில் அனுசரித்து இப்போ இருந்தால் கேமராமேனு எப்படி அழகாக போகிறாரு. ஏன்னா அவர் வந்து டிரைவர்னா அந்த டிரைவருக்கு தான் அந்த இது தெரியும். அதனால் வந்து அந்த லெஃப்ட்டு ஒட்டியே போவாங்க. அப்போ இந்த லெஃப்ட்டு ஒட்டி அந்த இடதுபுறமாக செல்கிறப்ப வந்து இப்போ கம்பமெட்டு வந்தாச்சு. கம்பமெட்டில் வந்து லாட்ரி சீட்டை இப்போ காமிக்க போகிறோம். அதாவது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் இப்போ தமிழகத்தில் வந்து இந்த லாட்ரி சீட்டுக்கு அனுமதி கிடையாது. அதனால் வந்து கம்பமெட்டுக்கு வந்தீங்கன்னா நம்ம லாட்ரி சீட்டு வந்து வாங்கி நீங்கள் ப்ரைஸ் விழுந்தால் லக்கு தான். அதனால் வந்து செம்பருத்தி பூக்கள்லாம் இயற்கையான காட்சிகள்லாம் இருக்குது. எங்கே போனோம்னா கூட்டாறு போகிற வழியில் செம்பருத்தி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம கம்பத்துலேருந்து அப்படியே கம்பமெட்டு வந்து கூட்டாருக்கு போய்க்கிருக்கோம். கூட்டாறு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கூட்டாறு. அங்கே போய் வந்து கல், நம்ம உடம்பு ஹெல்த்து, அந்த கல் சாப்பிட போகிறோம். அதை வந்து விரிவாக வந்து வீடியோவில் காமிப்பேன், நல்லா பார்த்துக்குங்க எப்படி அழகாக இருக்குதுன்னு. அது ஒரு விஷயம் வந்து இதில் வந்து பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கிறணும். பார்த்துட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. இப்போ நம்ம கேரளாவில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி எப்படியும் தின்னுக்கலாம், இல்லை லேடிஸ் வந்து தலையில் வச்சுக்கலாம், இல்லை கோயிலுக்கு வைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு செம்பருத்தி பிடுங்க போனாலே அந்த இடத்துக்காரங்க வந்து வைவாங்க. அதே நான் தமிழ் நினைக்கிறேன். ஆனால் கேரளா மக்கள் அப்படிலாம் கிடையாது. அவங்க வாடகை சரி நல்லதானப்பா, உடம்புக்கு நல்லது, சாப்பிட்டு போகிறாங்க. 10 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செம்பருத்தி சாப்பிட்லாம். இயற்கையாக, அதாவது கேரளாவில் வந்தீங்கன்னா இயற்கையான இதெல்லாம் இருக்கும். அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு கல் கப்பை இந்த மாதிரி வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானதை எடுத்துக்கோங்க. தயவு செய்து இந்த வீடியோ எதுக்கு நான் மீண்டும் மீண்டும் போடுறேன்னா, தமிழக அரசு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு மக்களை அழிச்சிக்கிருக்காங்க. அதுக்காண்டியே இந்த வீடியோ மீண்டும் மீண்டும் போடுறேன்.
நல்லா இயற்கையாக இருக்குது. அதை பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. செம்பருத்தி பூவை பார்த்தாலே. இப்போ கேமராமேனுக்கு எச்சி ஊறுது, என்ன செய்ய, அவருக்கும் பிடிக்கும் கொடுப்பான். முதல்ல நம்ம, அதாவது நம்ம உடம்பு நல்லா இருந்தால் அடுத்தவங்க உடம்பு நல்லா வைக்க முடியும். நல்லா இருக்கு. அதனால் செம்பருத்தி எங்கே ஹார்ட்டுக்கு, அதாவது இப்போ வந்து ஹார்ட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, டக்குன்னு அட்டாக் வரும். அவங்க அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு செம்பருத்தி சாப்பிடுங்க, அந்த இதெல்லாம் வராது. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப கேமரா செம்பருத்தி பிடுங்கிறாப்புல. இதெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல.
என்ன பாஸ், நீங்கள் மட்டும் தான் சாப்பிடுவீங்களா?
சரி, அதாவது வந்து அப்போ நம்ம சாப்பிட்றத பார்த்து அவருக்கே ஆர்வமாக இருக்குது. அப்போ நீங்கள் மக்களை பார்த்து சாப்பிட கற்றுக்கோங்க.
ம்.
நல்லா ரிலாக்ஸாக இருக்குல்ல உடம்பு. போதும் போதும், எச்சி ஊறுது பாருங்க. முதல்ல எச்சியை தொடங்க பார்ப்போம்.